பார்க்கும் செய்தி தான். கேரளாவை பற்றி பத்திரிகையில் விளம்பரம் வந்து கொண்டிருக்கிறோம். இது கடவுளால் படைக்கப்பட்ட ஒரு நகரம், டூரிஸ்ட்டுகள் எல்லாம் அங்கே வாங்க அப்படின்னு சொல்லி அங்கே கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. டூரிசம் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் சமீபத்திலே அங்கே அல்லாவுடைய லானத் என்ன நடந்தது தெரியவில்லை. மழை வெள்ளம் அடித்து வயநாடு என்ற ஊர், மேக்சிமம் அங்கே முஸ்லீம்ஸ் இருக்கிறாங்க. 90%க்கு மேலே முஸ்லீம்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிற இடம். அதாவது எல்லாரும் நிறைய படிச்சிருப்பீங்க, நிறைய வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்க. ஒரே ஒரு சின்ன இது, இயற்கை மிரண்டால் நாடு தாங்காது என்றதுக்கு அது ஒரு உதாரணம். ரெண்டாவது வந்து எந்த அளவுக்கு அங்கே அந்த மழை வெள்ளம் அடித்து அந்த மலையை கரைத்து கொண்டு வந்தது என்பதற்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் ஒரு பத்திரிகை எழுதியிருந்தார்கள். எங்கெங்கேயோ மலைவாச ஸ்தலங்களில் நிறைய இடத்துல வந்து மலைச்சரிவுகள் நடக்கின்றன, நிறைய பேர் செத்து கொண்டு இருக்கிறார்கள். ஹிமாச்சல பிரதேசத்தில் நடக்குது, அஸ்ஸாமில் நடக்குது, ஊட்டி கொடைக்கானல்லாம் கூட நடக்குது. இங்கே அந்த கேரளாவில் வயநாட்டில் அந்த அடித்த இது வந்து ஒரு சின்ன உதாரணத்தில் விளக்குறாங்க. என்னன்னாக்கா, அந்த மழை தண்ணீர் அந்த மலையை அடித்து கொண்டு வந்த வேகத்தில் நார்மலாக வந்து அந்த இது சீற்றம் வந்து 1 கிலோமீட்டர் மேக்சிமம் 2 கிலோமீட்டர் வரைக்கும் தான் அது தெரியுமா. அதுக்கு மேலே அந்த சீற்றம் வந்து போவாதான், அதோடு தான் நின்றுடுமா. அந்த ஏரியாவில் உள்ள ஜனங்க தான் அங்கே வந்து இறந்து விடுவார்கள். ஆனால் அந்த வயநாட்டில் அடித்த அந்த மழையினுடைய வேகம் பக்கத்து மாவட்டமான அடுத்த டிஸ்ட்ரிக்ட் மலப்புரம், அந்த டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் இறந்தவர்களின் உடலை அடித்து கொண்டு அங்கே போய் தள்ளி இருக்கு. அப்போ எந்த அளவுக்கு வீரியத்துடன் அந்த மழை வெள்ளம் அந்த மலையை தாக்கி அங்கே இருந்த மக்களை எல்லாம் வந்து ஒரு வழி பண்ணி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் செத்திருப்பார்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் பத்திரிகை செய்தி வந்து 400 அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் உடல்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள், நிறைய பேரை காணோம். ஸோ இந்த நேரத்திலே இதை எதற்காக வந்து நான் இங்கே சொல்கிறேன்னாக்கா, இந்த நேரத்தில் நாம் எல்லோரும் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இருப்போம். நாம் எப்படி செய்வது, எப்படி அனுப்புவது, யாருக்கு அனுப்புவது நமக்கு தெரியாது. இந்த ஒரு வேலையை ஜமாத்துல் உலமா எடுத்துக்கொண்டு உலமாக்கள் சார்பாக, அந்த உலமாக்கள் சபை சார்பாக தமிழ்நாட்டில் அனைத்து பள்ளிவாசல்களுக்கும் இன்றைய தினம் ஜும்மால எல்லா பள்ளிவாசலையும் பயான் பண்ணுறாங்க. எனவே அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும் என்று கூறி உதவி செய்பவர்கள் அங்கே வாசலை வந்து நம்ம நவாஸ் இருக்கிறார். அந்த உதவி செய்யுங்கள். உடனடியாக அந்த பணம் ஜமாத்துல் உலமாக்கு அனுப்பி அவர்கள் அங்கிருந்து கேரளாவுக்கு அனுப்பிவிடுவார்கள். அந்த முஸ்லீம் லீக் இருக்கிற ஒரு இடம், நிறைய முஸ்லீம்கள் தான் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறான்னு சொல்கிறாங்க. இந்த சதக்கா செய்வது, ஜக்காத் கொடுப்பது விஷயமாக ஒரு சிலோன்லேருந்து இப்போ நான் வரும்போது பார்த்தேன், சிலோன்லேருந்து ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் ஒரு பேசுகிறார் ஒரு இடத்துல. அவர் முஸ்லீம் இல்லை. அவர் சொல்கிறாரு, நாம் நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம், நிறைய பணம் சம்பாதிக்கிறோம், வீடுகள் கட்டுகிறோம், நிலங்கள் வாங்குகிறோம் ஒரு பக்கம், இன்னும் ஒரு பக்கம் நன் பிள்ளைகளை நன்றாக படிக்க வைக்கிறோம், நல்ல பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்கணும்னு படிக்க வச்சு அவங்கள பெரிய உத்தியோகத்துக்கு அனுப்புகிறோம். அவர் சொல்கிறாரு, இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு காலமும் உதவாதுங்க. நீங்கள் சேர்க்கிற பணம், நீங்கள் கொடுக்கிற படிப்பு ஒன்றுமே ஆகாதுன்னு ஒரு அருமையான ஒரு உதாரணம் சொல்கிறாரு. அப்படி பணம் படைத்தவர்களும் அப்படி படிப்பு கொடுத்தவர்களும் நீங்கள், அவர் சொல்கிறார், கோயில் குளங்களில் போய் பார்த்தாக்கா அவங்க தான் முதல் வரிசையில் நின்றுருப்பாங்க. எதுக்கு நிற்கிறாங்க? பணம் நிறையா இருக்குது, சந்தோஷமாக இருக்கலாம், பிள்ளைகள் நிறைய படித்து விட்டார்கள், சந்தோஷமாக இருக்கலாம் அவர்கள் சம்பாத்தியத்தில். ஆனால் சந்தோஷம் இல்லை அவர்கள் மனதில். அவர் சொல்கிறார், அப்படி பணமும் பதவியும் படிப்பும் உள்ளவர்கள் சந்தோஷமாக இருந்தால் என்னிடம் சொல்லுங்கள், நான் அவர்கள் காலில் சாஷ்டாங்கமாக விழுகிறேன்னு சொல்கிறார். அப்போ என்ன தான் வேணும் அவருக்கு? அந்த சொற்பொழிவு முடிக்கிறார். அவர் பெரிய சொற்பொழிவு, அந்த சொற்பொழிவு முடிக்கிறார். இதெல்லாம் நமக்கு உதவாதுங்க. நீங்கள் செய்யும் தர்மம், நீங்கள் மற்றவர்களுக்கு உதவுவது, நீங்கள் மனதார உடலாலும், உங்களால் பணம் இல்லைன்னா உடலால் நீங்கள் மற்றவர்களுக்கு உதவுவது, இது ஒன்று தான் உங்களுக்கு வந்து கடைசி வரை நிலைத்து இருக்கும். அது ஒன்று தான் நீங்கள் ராத்திரி தூங்கும்போது நிம்மதியாக தூங்குவீங்க. நீங்கள் சேர்த்துருக்கிற பணமோ படிப்போ உங்களுக்கு தூக்கத்தையும் தராது, உங்கள் நிம்மதியை கெடுத்து விடும். தானம் செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள், சதகா செய்யுங்கள்னு சொல்லி அதான் நம்ம குரான்லையும் சொல்கிறாங்க. சலாத்தை பற்றி சொல்கிற ஒவ்வொரு வரியிலையும் குரானில் வந்து ஜக்காத்தை பற்றி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் தாலா சலா ஒன்று தான், நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் பண்ணிகிட்டு இருக்கலாம். மற்றதுக்கெல்லாம் ஒரு ஸ்டேஜ் வச்சுருக்கலாம். நோன்பு இருக்கிறதுக்கு உங்கள் உடல்நிலை நல்லா இருக்கணும், நீங்கள் வந்து ஜக்காத் கொடுக்குறதுக்கு உங்கள்கிட்ட பணம் இருக்கணும், ஹஜ்ஜுக்கு போகிறதுக்கு பணம் இருக்கணும். எனவே நாம் இதை மனதில் கொண்டு இந்த சதக்காவையும் ஜக்காத்தையும் நிறைவாக கொடுப்போம். இந்த மாதிரி நேரத்தில் நிறைய அவர்களுக்கு உதவுவது நாம் அல்லாஹ்வுடைய அருள் பேரருள் கிடைக்கும். முடிக்கும் முன் ஒரு சின்ன விஷயத்தை கூறிக்கொள்ளி, நான் கொஞ்சம் சில நாட்களாக நான் இங்கே ஊரில் இல்லை, சென்னையில் வந்து நான் வேறு என்னுடைய நிர்பந்தத்தின் காரணமாக சென்னையில் கொஞ்சம் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் தொழுவ போகிற பள்ளிவாசல்களில் ஒரு விஷயத்தை நான் வந்து கூர்ந்து கவனிச்சுட்டு வருவேன். மதரசாக்கள் எப்படி நடக்கிறது, நிர்வாகம் எப்படி நடக்கிறது, நிஸ்வான் மதரசா எப்படி, அப்படி பார்த்த என்னுடைய அனுபவம் இங்கே நான் பகிர்ந்து கொள்கிறேன். 2 நிமிஷம்தான்.
பல இந்த முஸ்லீம்கள் வாழும் ஏரியாவில், இதில் வண்ணாரப்பேட்டை, ராயபுரம், இந்த மாதிரி சில முஸ்லீம் பெல்ட் இருக்கிற ஏரியாவில் மதரசா நடக்குது, நிஸ்வான் மதரசா நடக்குது, மக்தூப் மதரசா நடக்குது. அங்கே பிள்ளைகள் போகிறார்கள், ஒரு ஹதியா கொடுக்குறாங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்குது. ஆனால் இன்றைக்கி சென்னையின் விரிவாக்கம், OMR, ECR, அங்கே இங்கே அந்த வண்டலூர், கேளம்பாக்கம், இங்கெல்லாம் சென்னை அப்படியே விரிவடைந்து கொண்டே போகிறது. அந்த விரிவடைதலில் நம்முடைய பிள்ளைகளுக்கு மக்தூபோ நிஸ்வான் மதரசாவோ ஒன்றுமே கிடையாதுங்க, ஒன்றுமே இல்லை. உதாரணமாக என்னுடைய மகனார் இருக்கிற இடத்துல பள்ளிவாசல் இருக்குது, ஆனால் மதரசா இல்லை. அப்போ எப்படி சொல்லி கொடுக்குறது பிள்ளைங்களுக்கு? அவன் என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கிற ஆலி மௌலவி டியூஷன் போய் எடுக்கிறார். ஒரு பிள்ளைக்கு அவர் வாங்கும் சம்பளம் 3000 ரூபாய். என்னுடைய 2 பேரனும் ஒரு பேத்தியும் படிக்கிறாங்க, 6000 ரூபாய் சம்பளம். எப்போ வரார் தெரியுமா? அவர் இஷா முடிச்சுட்டு 9 மணிக்கு வரார். 9:30 வரைக்கும் கிளாஸ் எடுத்துகிட்டு போகிறாரு. வெறும் குரான் தான் சொல்லிக் கொடுக்குறாரு, வேறு ஏதாவது அவருக்கு தெரிஞ்ச ஹதீஸ்கள் நல்ல ஒழுக்கங்களை சொல்கிறார். எதற்காக நான் இங்கே சொல்கிறேன் என்றால், இது வந்து சென்னையில் பல இடங்களில் நம்மளுடைய முஸ்லீம்கள் அவர்களால் குரான் படிக்க முடியல, சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, பள்ளிவாசல்கள் தூரம் தூரமாக இருக்குது, டியூஷன் வைக்கிறாங்க. மினிமம் 2000 ரூபாய், 3000 ரூபாய், 5000 ரூபாய் இப்படி வாங்கிட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டியூஷன் போகிறாங்க. இதை என்னத்துக்கு இங்கே சொல்கிறேன், இப்போ இந்த நேரத்தில் இதை ஏன் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன் என்றால், நம்முடைய பள்ளிவாசலில், நம்மளுடைய நிஸ்வான் மதரசாவில், நம்மளுடைய மக்தம் மதரசாவில், நிஸ்வான் மதரசாவுக்கு புதிதாக ஒரு ஒஸ்தாத்பியை சேர்த்து 4 ஒஸ்தாத்பி ஆயிட்டாங்க. இப்போது முக்கியமான விஷயம், அங்கே வந்து பெண்களும் காலேஜ் போகிற பெண்களும் ஸ்கூல் விட்டு வர்ற மாணவிகளுக்கும் உதவுவதற்காக வேண்டி போன மாதத்திலிருந்து மதியானம் 5:30 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் அதற்காக ஒரு ஒஸ்தாத் வந்து அவர்களுக்கு கிளாஸ் எடுத்து கொடுக்குறார். இப்போ அங்கெல்லாம் 3000 4000 வாங்கிட்டு சொல்லி கொடுக்குறதுல வந்து அவர் குரான் சொல்லுவார், அவருக்கு தெரிஞ்ச இது சொல்லுவார் தான். இங்கே அப்படி இல்லை, ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு ஆல்லமா முஃபல்லிகான்ற ஒரு சிஸ்டத்தை வச்சுக்கிட்டு பட்டம் கொடுத்துக்கிட்டு அந்த பெண்கள் நாளைக்கு திருமணமாகி செல்லும் பொழுது தர்த்தீபாக இருப்பார்கள் என்பதற்காக நிஸ்வான் மதரசாவை மிகவும் செம்மையாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த வருஷம் பரவாயில்ல, ஒரு 15-20 பேர் சேர்ந்துருக்கிறாங்க. சில பேர் வயதான பெண்கள், 73 வயது உள்ள ஒரு பெண்மணி வந்து மூலமா கிளாஸில் சேர்ந்துருக்காங்க, முஃபல்லிகா படிச்சிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் சௌகரியத்துக்காக வேண்டி நம்மளுடைய ஒஸ்தாத்மார் அவர்களுடைய சௌகரியத்தை விட்டும் 5:30லேருந்து 7:30 வரைக்கும் கிளாஸ். அதே மாதிரி மக்து மதரசா இந்த வருஷமும் இங்கே மக்து மதரசாவில் அதில் சொல்கிறாங்க ஒரு 23 24 பேர் படித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் எல்லோருடைய கம்ப்ளைண்ட் என்னென்னா, ஸ்கூலுக்கு போகணும், காலையில் அவனால் எந்திரிக்க முடியல, டியூஷன் போகிறான். நான் என்ன சொல்கிறேன், இப்போ சென்னையில் எப்படி பண்ணுறாங்க, அங்கேயும் இதே தான் நடந்துகிட்ருக்கு. இதை விட கடுமையாக படிக்கிறார்கள், தூரம் தூரமாக ஸ்கூலுக்கு போகிறாங்க பிள்ளைங்கள்லாம்.
இப்போ நம்ம பிள்ளைங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10-15 கிலோமீட்டர் பஸ்ஸில் போயிட்டு வராங்க. காலையில் 7 மணிக்கு போய் ராத்திரி வராங்க. அவர்களையும் உட்கார்ந்து அந்த ஹசரத் வந்து வந்து உட்கார்ந்து சொல்லி கொடுத்துட்டு போகிறாரு. இந்த மாதிரி அங்கே வந்து குரான் கிளாஸ்கள் நடந்து கொள்கின்றன. ஒன்றும் பட்டம்லாம் வாங்க முடியாது, குரான் ஓதலாம் அவ்வளோ. ஆனால் இங்கே நம்ம எல்லாமே நம்முடைய பள்ளிவாசலில் சிஸ்டமேட்டிக்காக பண்ணிகிட்டு இருக்கோம். மக்து மதரசா ஆண்கள் வயதானவர்கள் இங்கே கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் வயதானவர்கள் படித்துக் கொண்டிருக்கோம். இப்போ 73 வயது நிரம்பிய ஒரு அம்மையார் அங்கே வந்து நிஸ்வான் மதரசாவில் படிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நானும் சும்மா சும்மா சொல்லிட்டு தான் இருக்கிறேன். வயதான ஒரு 4-5 பேர் வராங்க புதுசான்னு வச்சுங்க. தயவுசெய்து நம்முடைய வாழ்நாள் கேரளாவை உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த நேரத்தில் எப்போ ஆகணும் அல்லாஹ் ஒருத்தனுக்கு தான் தெரியும், நமக்கெல்லாம் தெரியாது. இதை உதாரணமாக எடுத்து நம்மளுக்கு இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் கிடைப்பதை உபயோகப்படுத்தி குரான் தத்வீத் எல்லாமே கற்றுக்கொண்டு அல்லாஹ் ரசூலுக்காக நாம் வாழ்வோம், முடிந்தவளை தர்மம் செய்வோம் என்று இந்த தருணத்தில் கூறிக்கொள்கின்றேன். தயவுசெய்து நிறைய பேர் வயசானவங்க நிறைய பேர் படிக்கல. அங்கே பார்க்குறேன், அங்கே ஒரு மதரசாவுக்கு போயிருந்தேன், எல்லாம் வயசானவங்களாக உட்காந்துருக்காங்க, 15 பேர். ஸோ நமக்கு இங்கே சௌரியம். இங்கேயும் நம்ம ஹசரத் கூட அசர்லேருந்து இஷா முடிஞ்சு கூட உட்காந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நம்மளாம் நிறைய பேர் ஒரு 7-8 பேர் முடிச்சிட்டோம். 7-8 தடவை குரானை படிச்சுட்டே வந்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த சந்தர்ப்பங்களை தயவுசெய்து பயன்படுத்திக்கோங்க. இந்த மெசேஜை வந்து எல்லாருக்கும் எத்தி வைங்கள். நம்முடைய செம்மண்டலத்தில் இது போல் நிஸ்வான் மதரசா நடக்குது. 4 உஸ்தாத்கள் இருக்கிறாங்க. எப்போ உங்கள் சௌகரியமாக வந்தாலும் அவங்க சொல்லிக் கொடுக்குறதுக்கு இதிலேருந்து அலிபேலேருந்து ஆரம்பிச்சிடும். ஸோ அதே மாதிரி மக்து மதரசாக்கும் ஆண்களை அனுப்புங்கள் என்று கூறிக்கொண்டு இந்த ஒரு மெசேஜை வந்தவர்கள் வராதவர்களுக்கு எத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.